பாரத தேசத்தில் இருந்து கொண்டு பக்தியால் படைப்புலகின் அனைத்து ஜீவராசிகளையும் அரவணைத்து அன்பு செலுத்தும் பக்தகோடி பெருமக்களுக்கு வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறது M S Mugavur YouTube channel. நாடெங்கிலும் நவராத்திரி திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நவராத்திரி திருவிழாவில் நாமும் பங்கு பெறுவோம், பக்தி செலுத்துவோம் என்ற வகையில் நவராத்திரியின் நான்கு வகைகளை பற்றி உங்களோடு உரையாட வந்துள்ளோம். நவராத்திரியின் நான்கு வகைகள். ஒரு வருடத்திற்கு நான்கு விதங்களாக நவராத்திரி திருநாள் அனுஷ்டிக்கப்படுகிறது. அதன்படி சைத்ர நவராத்திரி, ஆசாட நவராத்திரி, சரதிய நவராத்திரி, வாசாண்டி நவராத்திரி என்பனவாக நான்கு நவராத்திரி விழாக்கள் வருடந்தோறும் கொண்டாடப்படுகிறது. சைத்ர நவராத்திரி என்பது துர்க்கை வழிபாடாகும். ஒன்று முதல் மூன்று நாட்கள் நடைபெறும் விழாவாகும். அதன்படி துறவி வடிவமாக போர் தெய்வமாக காட்சி தரும் துர்கா தேவியை வழிபாடு செய்வது இந்த மூன்று நாட்களின் சிறப்பாகும். இதன் அர்த்தம் என்னவெனில், இந்த உடலும் பிரபஞ்சத்தின் சமநிலையும் சீராக அமைய வேண்டும் என்பதற்காக வழிபடும் வாழ்க்கை முறைதான் இந்த துர்க்கை வழிபாடு என்னும் சைத்ர நவராத்திரியின் பொருளாகும். ஏன் இதனை பிரபஞ்சத்தின் சமநிலை வழிபாடு என்று கூறுகிறோம் என்றால், அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம் என்பார்கள். ஆகார சுத்தி சித்த புத்தி என்றும் சொல்வார்கள். அதன்படி உணவு சுத்தம், உடல் சுத்தம், மனம் சுத்தம். மனதால் ஆத்மா சுத்தமாகும், பிறப்பால் ஆத்மா மேன்மையடையும் என்பதே வழிபாடும் வாழ்க்கை முறையும் நமது இந்து தர்மமாகும், சனாதன பக்தி மார்க்கமாகும். பக்தி என்பது ஓர் மதமோ சாதியோ இடமோ பொருளோ அல்ல. அது படைக்கப்பட்ட அனைத்து உயிர்களுக்கும் பொதுவானது, வாழ்க்கை முறையானது. இந்து தர்மம் என்பது இந்தியாவிற்கு மட்டுமல்ல, நிலமும் சூரியனும் சாஸ்திரமும் இந்தியாவிற்கு மட்டுமல்ல, இந்த பூமியில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். ஏனெனில் இந்தியாவில் வாழும் மனிதர்கள், விலங்குகள், பறவைகள், பஞ்சபூதங்கள் மட்டுமில்லை, வெளிநாட்டில் வாழும் அனைத்து மக்களும் மனிதர்கள்தானே. அவர்களும் இறைவனால் படைக்கப்பட்ட உயிர்கள்தானே.
அவர்களுக்கும் வலியும் வேதனையும் பசியும் துக்கமும் பாவமும் புண்ணியமும் இரவும் பகலும் ஒன்றுதானே என்பதை நாம் உணர வேண்டும். அதன்படி துறவி வடிவமாக போர் தெய்வமாக காட்சி தரும் துர்கா தேவியை வழிபாடு செய்வது இந்த மூன்று நாட்களின் சிறப்பாகும். இதன் அர்த்தம் என்னவெனில், இந்த உடலும் பிரபஞ்சத்தின் சமநிலையும் சீராக அமைய வேண்டும் என்பதற்காக வழிபடும் வாழ்க்கை முறைதான் இந்த துர்க்கை வழிபாடு என்னும் சைத்திர நவராத்திரியின் பொருளாகும். நவராத்திரியில் இரண்டாவது வகையானது ஆசாட நவராத்திரி என்பதாகும். இந்த வழிபாடானது ஆனி மாத அமாவாசை அடுத்து பிரதமை முதல் நவமி வரை வழிபாடு செய்யும் முறையாகும். இதன் வழிபாட்டு தெய்வமாக வராகி அம்மன் உள்ளது. காரணம், உழவு தொழில் தெய்வமாகவும் காசி மற்றும் தஞ்சையில் தனித்துவமாக கோயிலும் கொண்ட வராகி அம்மன்தான் இந்த ஆசாட நவராத்திரியின் அதி தேவதையாகும், அதிகார தெய்வமாகும். சைத்திர நவராத்திரி என்பது உடலும் பிரபஞ்சமும் சமச்சீர் அடைவது என்று பார்த்தோம். அதன்படி ஆசாட நவராத்திரி என்பது உழவும் பயிரும் சமச்சீராகவும் உடலில் உள்ள எலும்புகளின் திறத்தன்மையின் வாழ்க்கை முறையையும் இந்த வழிபாடு நமக்கு உணர்த்துகிறது. அதன்படி எலும்புகளின் அதி தேவதை என்றும் வராகியம்மனை அழைக்கிறார்கள். வாதம், பித்தம், எலும்பு வியாதிகளையும் மாற்றுவதற்காகவும் இந்த வழிபாடை நமக்காக வழங்கியுள்ளார்கள். மூன்றாவது நவராத்திரியாக சரதியா நவராத்திரி என்பது புரட்டாசி மாத அமாவாசை முடிந்து துவங்கும் நவராத்திரி ஆகும். இதன் வழிபாட்டு வாழ்க்கை முறையானது நிறங்களின் அடிப்படையில் உள்ளது. அதாவது ஒன்பது வகையான நிறங்கள் நமது குணங்களின் வெளிப்பாடை உணர்த்துவதாக சரதியா நவராத்திரி வழிபாடு நமக்கு வாழ்க்கை முறையாக வழங்கியுள்ளது. அதன்படி வெள்ளை, சிகப்பு, நீலம், மஞ்சள், பச்சை, சாம்பல், ஆரஞ்சு, மயில் பச்சை மற்றும் இளஞ்சிவப்பு நிறங்களாக நமது உடலின் ஐந்து புலன்களுக்கு அகப்படும் குணங்களாகவும் அமைந்த வழிபாடுதான் சரதியா நவராத்திரி என்னும் வண்ணங்களின் அடிப்படையில் நடந்திடும் வழிபாடு ஆகும். வெள்ளை அமைதியும் தூய்மையும், சிகப்பு வலிமையும் ஆர்வமும், நீலம் உறுதியும் நம்பிக்கையும், மஞ்சள் மகிழ்ச்சியும் உற்சாகமும், பச்சை வளர்ச்சியும் வம்சமும், சாம்பல் சமநிலையும் சகிப்புத்தன்மையும், ஆரஞ்சு ஆற்றலும் உக்கிரமும், மயில் பச்சை அழகும் வசீகரமும், இளம் சிவப்பு என்பது ஞானமும் தர்மமும். இவ்வாறாக நிறங்களின் அடிப்படையில் மனித குணங்களை அறியும் வழிபாட்டு வாழ்க்கை முறைதான் சரதயா நவராத்திரியின் முக்கிய வழிபாடாகும். நான்காவது நவராத்திரியாக வாசண்டி நவராத்திரி உள்ளது. அஸ்வினி அல்லது சாகம்பரி நவராத்திரி என்றும் இதனை அழைக்கிறார்கள். ஐப்பசி தை மாத அமாவாசையில் துவங்கி ஒன்பது நாட்கள் இந்த வழிபாடானது நடைபெறுகிறது. உடலின் முக்கிய பாகமான கண்ணின் அதிபதி தெய்வமாக சாகம்பரி தேவதை இங்கே காட்சிப்படுத்தப்படுகிறாள். உணவும் மனமும் வாசண்டி நவராத்திரியின் சிறப்பாகும். காரணம், சாகம்பரி தெய்வமானவள் காய்கறிகளின் அதி தேவதையாக அடையாளப்படுத்தப்படுகிறாள். நவராத்திரியின் நான்கு வகைகளை விளக்கமாக பார்த்தோம். நன்றி நல் உறவுகளே, நன்றி நன்றி.